பாருங்க, இன்னைக்கு எங்கள் ஊரில் பயங்கர இடி, பயங்கர இடி மின்னலோ மின்னல், காத்தான காற்று, சூறாவளி காற்று. திடீர்னு இவன் கத்திக்கிட்டு வந்து வெளியில் ஓடிட்டான். அவனை பிடிக்கவே முடியல, வேக வேகமாக ஓடி போயிட்டான். சரி, எங்கேயோ தொலைஞ்சிட்டான், நேற்று வந்தவன் இன்றைக்கி போயிட்டானேன்னு எங்கள் வீட்டுக்காரர் நானும் மழை விட்ட உடனே தென்னந்தோப்பு அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் சுற்றி அலையிறோம் கொடை பிடிச்சிக்கிட்டு. எங்கள் மின்னல் வேறு பயங்கரமாக மின்னுது, இடி வேற இடிக்குது, பயமாகவும் இருந்தது. மரத்தடியில் எங்கேயும் நிற்காம ஓடி ஓடி தேடுறோம் ரெண்டு பேரும். ஐயோ நேற்று வந்தான் பாவம், எங்கே போயிட்டானோ தெரில, எப்படி இருக்கிறானோ தெரில, மழையில் நனைஞ்சிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரி கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக வந்து வீட்டில் பார்த்தா அங்கே பாருங்க, அந்த குப்பை அடியில் உள்ளே போயிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து மாடு கழிச்சு விட்டதெல்லாம் அப்படி போட்டு வைப்போம். அதுக்கு உள்ளே இருந்து அப்படியே துளுக்கிட்டு வெளியில் வந்தான். அப்போ தான் எனக்கு உயிரே வந்தது. அங்கே வந்து தென்னை மட்டை போட்டு வச்சுருக்கிறோம், அதுக்கு அடியில் உள்ளே போய் நனையாமல் இருந்துட்டு இவன் எங்கேயுமே போகல. ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ காற்று மழையில் எங்கேயோ கத்திட்டு ஓடிட்டான். இந்த வழியாக தான் போனான். அப்புறம் பார்த்தா எங்கேயோ தெரியலையே தெரியலையேன்னு சொல்லி நாங்களும் தேடு தேடுன்னு மழையில நனைஞ்சிக்கிட்டு கொடையை பிடிச்சிக்கிட்டு தவக்கா தவக்கான்னு பயமாக இருந்தது. மின்னலோ மின்னல்னு சொல்லி தேடனா திருப்பி சரி இனிமேல் அவன் இல்லை, அவன் எங்கேயோ போயிட்டான் அப்படின்னு நினச்சா, ஏங்க இங்கே வந்து குப்பை சருவுக்கு உள்ளே பூந்து நீட்டாக மறைஞ்சிக்கிட்டான். அதுக்குள்ளே ஏதாவது இருந்துச்சுன்னா, ம் யாரை கேட்டு குப்பை சருவுக்குள்ளலாம் போகிற, அதுக்குள்ளே ஏதாவது இருந்துச்சுன்னா அப்படிலாம் போகக்கூடாது என்ன. ஆனால் வீட்டுக்கு உள்ள வர்றது இல்லைங்க. இவன் எங்கே யார் வளர்த்துனாங்க, இவன் எங்கேருந்து வந்தான் தெரியல. திடீர்னு நேற்று காலையில் வந்து வீட்டு வாசப்படியில், ஆனால் யாரோ விட்டுட்டு போயிருக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னான்னு சரியாக தெரிய மாட்டேங்குது. நானும் இந்த ஃபோட்டோ போட்டு போட்டு எங்கள் ஊரில் எங்கள் ஊர் நாய் இது இல்லை என்னானே எனக்கே ஒன்றும் புரியல. அது இவ்வளோ தூரம் வந்து அனாதையாக வளர்ந்துருக்க முடியாது. அனாதையாக வளர்ந்த நாய்ங்க ஒரு வீட்டில் தங்காதுங்க. ஆனால் வந்து தங்கிட்டான். எப்படின்னே எனக்கே ஒன்றும் இந்த நாயை பற்றி புரியல. அன்றைக்கெல்லாம் ரொம்ப கவலைப்பட்டுட்டேங்க. ரொம்ப நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தொலைச்சிட்டோம், அப்படியே போட்டு கூடை போட்டு கமுத்திருந்தா கூட ஆகும், அவன் உள்ளே தான் வரமாட்டேன்ட்டேன். எங்கள் விஜய் ரொம்ப புத்திசாலி, அவன் வீட்டுக்குள்ளே ஓடி போய் அவன் நீட்டாக உள்ளே போய் நீட்டாக படுத்துக்கிட்டான். எங்கள் சிவா வந்து அங்கே மணல் கொட்டி வச்சுருக்கிறான், உள்ளே வரமாட்டான், மணல் கொட்டி வச்சுருக்கிறான், அங்கே போய் படுத்துட்டான் அவன். இவன் குப்பைக்குள்ளே, குப்பைன்னா அது குப்பை இல்லை, அது வந்து மாடு தி சாப்பிட்டு விட்ட மீதியெல்லாம் தூக்கி போட்டு வைப்போம் நெருப்பு வைக்கிறதுக்கு. அதில் உள்ளே போய் தென்னை மட்டையும் அதில் போட்டு வச்சுருந்துருக்கிறாரு. அதில் உள்ளே போய் நீட்டாக நனையாமல் கத கதப்பாக படுத்துட்டான்.
இவன் அப்புறம் வந்து சரி இனிமேல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்கும்போது தான் இவன் வராங்க. இவன் பாருங்க எவ்வளோ புத்திசாலின்னு. இவன் நல்லா இருக்கணும், எங்கள் கூடவே இருக்கணும்னு எல்லோரும் வேண்டிக்கோங்க. உங்கள் பிளெஸ்ஸிங் எல்லாம் இவனுக்கு வேணும். நாய்க்குட்டிங்க வந்துங்க எவ்வளோ நல்லா வளர்த்தணும்னு ஆசைப்பட்டு நம்ம வளர்த்தனாலும் எங்கள் சூரிக்குட்டியெல்லாம், சூரிக்குட்டி பற்றி நாங்கள் வீடியோவே போடல. பத்து மாதத்துக்கு முன்னாடி அவன் விளையாடினது, ஓடினது, வந்ததெல்லாம் போட்டிருந்தேன். நிறையா பேர் ரொம்ப நான் அழகான குட்டின்னு சொல்லியிருந்தீங்க. அவன் வேண்டாம், அவனுக்கு கேன்சர் வந்துருச்சுங்க. என்னால் காப்பாற்ற முடியல. அவனை பற்றி என்னால் வீடியோ கூட போட முடியல. தயவு செஞ்சு இவனுக்காக பைரவர்கிட்ட ரொம்ப வேண்டிக்காங்க வேண்டிக்காங்க.